As usual நம்ம home made comfort food, whatever you can cook at home, மினிமலாக வந்துட்டு குக் பண்ணி, ரொம்ப வந்துட்டு நிறைய ப்ராசஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் சாப்பிடாம, ஒரு காய் சமைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் குக்டு வெஜிடபிள் அந்த மாதிரி சாப்பிட்றது. அதில் வந்துட்டு நிறைய நான் டாப்பிங்ஸ் பண்ணுறேன், டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன், அந்த அளவுக்குலாம் தேவையில்லை. நம்ம யூஸ்வலாக நம்ம வீட்டில் நம்ம என்ன சாப்பிட்டு வளர்ந்தோமோ அதே ஃபாலோ பண்ணலாம். ஃபார் வெயிட் லாஸ் வந்து நீங்கள் வந்து போர்ஷன் பார்த்துக்கணும். இப்போ ஒரு கப்பு சாதம் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு காய்கறி இருக்கணும், ஒரு ப்ரோட்டீன் இருக்கணும். இதுதான் வந்துட்டு you have to plan the plate. ஒரு ஹாஃப் ஆஃப் the பிளேட்டில் நீங்கள் ஃபுல்லாக ரைஸை போட்டு டம்ப் பண்ணக்கூடாது. ஸோ குவார்ட்டர் சைடில் வந்து ஒரு ரைஸ் இருக்குன்னா, அது மீதி ரெண்டு சைடில் வந்துட்டு you keep a vegetable, இல்லை ஒரு வெஜிடபிள் ஒரு கீரை ஃபார் மேண்டேட்ரி. அப்புறம் ஒரு protein, it can be egg, chicken, fish, whatever it is. அந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 மந்த்ஸு இல்லை ஒரு 6 மந்த்ஸ் கூட ஆகும். நீங்கள் 2 மந்த்ஸ் 3 மந்த்ஸில் உங்களுக்கு கிராஜுவலாலாம் வந்துட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து குறையாது. Along with exercise you can drop your weights. But எக்ஸசைஸும் நான் பண்ண மாட்டேன், நான் ஃபுட்டுலேயே தான் நான் கரெக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா definitely it will take time. But அந்த ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக உங்களுக்கு இருக்கும்.